அன்பர்களே, இன்று திருப்பாலைக்குடி ஸ்ரீ மந்திரநாதர் திருக்கோவிலுக்கு போகிறோம். ராமநாதபுரம் தொண்டி கிழக்கு கடற்கரை சாலையில் ராமநாதபுரத்திலிருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருப்பாலைக்குடி பாண்டிகோவில் பேல் பேருந்து நிறுத்தம் மேற்கே ஒரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது இந்த திருக்கோவில். இலங்கையில் சிறை வைக்கப்பட்டிருந்த சீதையை மீட்க தனது வானரப்படையோடு இலங்கை நோக்கி செல்லும் போது வழியில் இத்திருப்பாலைக்குடியில் தங்கி இளைப்பாறினார் ஸ்ரீராமர். அப்போது ஒளிப்பிழம்பாய் ஈசன் காட்சியளித்து ஸ்ரீராமருக்கு அரிய மந்திரங்களை உபதேசித்து அருள் செய்தார். அதனால் மகிழ்ந்த ராமர் மனமாற சிவனை வழிபட்டு சென்ற இடமே இந்த திருக்கோவில். ராமருக்கு மந்திர உபதேசம் செய்த ஈசன் இங்கு மந்திரநாதர் என பெற்றார். பாண்டிய நாட்டிற்கும் சோழ நாட்டிற்கும் எல்லையாக அமைந்த வெள்ளாற்றுக்கு அருகில் அமைந்த தலம் இது. சோழ நாட்டு கலைப்பாணியில் பாண்டிய நாட்டு கலைப்பாணியும் இணைந்த கோவில் இது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் பாண்டியர் ஆட்சி காலத்தில் இவ்வூர் ஒரு வணிக மையமாக விளங்கியது. அப்போது இவ்வூர் மருதூர் என பெற்றது. பின்னர் ஆட்சி புரிந்த மன்னர்களின் பெயரால் மானா பானாப்பட்டினம் என அழைக்கப்பெற்றது. பின்னர் இவ்வூர் எல்லையில் அமைந்த காவல் தெய்வமாகிய பாளையத்தம்மன் என்பவள் பெயரால் திருப்பாலைக்குடி என இன்று வரை வழங்கப்படுகிறது. மக்கள் வழக்கில் இவ்வூரை பட்டணம் என அழைக்கிறார்கள். பிற்கால பாண்டியர் காலத்தில் இக்கோவில் விரிவுபடுத்தி கட்டப்பெற்றது. சுவாமி சன்னதியின் வலப்பக்கம் அம்பாள் நல்ல மங்கைக்கு தனி கோவில் எழுப்பப்பெற்றது. காலப்போக்கில் அது சிதிலமடைய மகாமண்டபத்தை தென்புறம் அம்பாள் சன்னதி அமைக்கப்பெற்றது. ராமபிரான் திருவடிப்பட்ட தலம் என்பதால் சுற்றுவட்டார மக்கள் தங்கள் இல்ல சுபகாரியங்களை இந்த கோவிலில் நடத்தினால் மங்களம் பொங்கிடும் என்று நம்புகிறார்கள். நான்கு புறங்களிலும் உயர்ந்த திருமதில்களோடு கிழக்கு நோக்கிய திருக்கோவில் இது. அர்த்த மண்டபம், கருவறை ஆகியவை உயர்ந்த மேடை போன்ற அமைப்பில் கட்டப்பட்டுள்ளன. மகாமண்டபத்திலிருந்து ஏறி செல்ல எட்டு படிகள் உள்ளன. மகாமண்டப தெற்கு முப்பட்டை கல்லில் இக்கோவிலை திருப்பணி செய்த பாண்டிய மன்னர்களின் பெயர்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. கோவிலுக்கு எதிரில் பிரம்மாண்ட திருக்குளம் உள்ளது. இதுவே இங்கு தீர்த்தமாகும். பிரதான வாயிலை கடந்ததும் கொடிமரம், பலிபீடம், நந்திதேவர் மண்டபங்கள் உள்ளன. அடுத்து மகாமண்டபம். இதன் வடபுறம் நடராஜர் திருச்சபை உள்ளது. மகாமண்டபத்தின் தென்புறம் அம்பாள் நல்லமங்கை திருச்சன்னதி உள்ளது. மேல் இரு கரங்களில் தாமரை மலர் ஏந்தியும் கீழிரு கைகள் அபயவரத கஸ்தங்களாகவும் கொண்டு காட்சி தருகிறாள். அர்த்த மண்டப வாயிலில் அனுக்ஞை விநாயகர், பாலமுருகன் அருள் பாலிக்கின்றனர். கருவறையில் லிங்க திருமேனியராய் மந்திரநாதர் அருள்மழை பொழிந்து காட்சி தருகிறார். கருவறை விமானம் வேசர வடிவில் அமைந்துள்ளது. உள் சுற்றில் கன்னிமூலை கணபதி, வள்ளி தெய்வ யானை சமேத சுப்பிரமணியர், சண்டிகேஸ்வரர், காலபைரவர், சந்திரன், சூரியன் சன்னதிகள் உள்ளன. தினமும் ஒரு கால பூஜை நடைபெறுகிறது. சித்திரை வருஷப்பிறப்பு, வைகாசி விசாகம், நடராஜர் அபிஷேக நாட்கள், வரலட்சுமி நோன்பு, ஆடிப்பூரம், விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி, ஐப்பசி அன்னாபிஷேகம், கார்த்திகை சோமவாரங்கள், திருவாதிரை, தைப்பொங்கல், மகா சிவராத்திரி, பிரதோஷம், தேய்பிறை அஷ்டமி போன்றவை இங்கு விழா நாட்களாகும். தன்னை நாடி வந்தோருக்கு நாளும் நலம் பல தரும் திருப்பாலைக்குடி ஸ்ரீ நல்லமங்கை உடனாய ஸ்ரீ மந்திரநாதரை வழிபட்டு நற்பேறு பெறுவோமாக. ஓம் நம சிவாய.